கண்ணதாசன் பாட்டு ஒண்ணு பாட்டு கேட்டிருக்கீங்களா? எல்லாத்துலயுமே சிறந்து விளங்கினாலும் இங்கிருந்து நிலாக்கு போகிறான், இங்கிருந்து செவ்வாய் கிரகத்துக்கு போறான், எல்லாம். அப்போ நம்ம மரணத்தை நாம் வெல்ல வேண்டும் என்றால் மரணமில்லா இந்த மகான்களை பார்க்கிறோம், போற்றுகிறோம், வணங்குகிறோம், வழிபடுகிறோம். விவேகானந்தர் வந்துட்டு இயற்கையை ரசிச்சுக்கிட்டு அப்படியே அந்த சூரிய அஸ்தமனத்தை பார்த்துட்டு இருந்தாராம். அப்போ வந்து அவர் சீடர்கள் கேட்டாரா, என்ன குரு இவ்வளோ ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்கன்னு கேட்டிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இது ரொம்ப பெரிய ரகசியம். இது எவ்வளவு பேர் வெளில சொல்லியிருக்காங்கன்னு தெரியாது. அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு. இது எம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு வாட்டி வந்து பேசும்போது சொன்னாராம், என்னென்னமோ போய் படிச்ச, ஆனா தன்னை அறியும் அந்த ஒரு விஷயத்தை வந்து படிக்காம விட்டுட்டீங்களே. இதையத்தான் திருமூலரும் சொல்றாரு, தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை. இப்படி பலர் எந்த கல்வி எந்த வித்தை மிக உயர்ந்த வித்தை என்று நம்ம பெரியோர்கள் சித்தர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
இதுதான் நீங்க முதல் வாட்டி நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்கும் அனுப்புங்க. இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோலாம் பாருங்க. உங்களுக்கு உபதேசம் வாங்கணும்ன்ற ஏதாவது விருப்பம் இருந்ததுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் போட்டிருக்கோம், இங்கே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஃபோன் பண்ணி கேட்கலாம். கண்ணதாசன் பாட்டு ஒன்று பாட்டு கேட்டிருக்கீங்களா? பறவையை கண்டான் விமானம் படைத்தான், பாயும் மீனை கண்டான் படகினை படைத்தான். மனிதன் வந்து எல்லாத்தையுமே கத்துக்கிட்டான். நம்ம போக்குவரத்தா இருக்கட்டும், விஞ்ஞான வளர்ச்சி இருக்கட்டும், எல்லாமே எல்லை மீறி போயிடுச்சு. இப்ப நம்ம யார் கூட என்னாலும் பேச முடியும், உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும். உலகம் ரொம்ப சுருங்கி விட்டது. மருத்துவ வசதி எல்லாமே வந்து ரொம்ப விஞ்ஞானத்தின் உச்சத்துல வந்து நம்ம இருக்கோம்னு சொல்லலாம். ஆனா இருந்தாலும் என்னதான் மனிதன் எல்லாத்துலயுமே சிறந்து விளங்கினாலும் இங்கிருந்து நிலாக்கு போகிறான், இங்கிருந்து செவ்வாய் கிரகத்துக்கு போறான், எல்லா விஞ்ஞான வளர்ச்சியிலும் இருந்தாலும் இந்த பாடலை கேளுங்க.
சிவவாக்கியது நீல வீடு கட்டுவீர் நெடுவாசல் சாத்துவீர்.
நீல வீடு கட்டுறீர் நெடுங்கதவு சாத்துறீர், வாழ வேண்டும் என்றல்லோ மகிழ்ந்திருந்த மாந்தரே, காலனோலை வந்தபோது காயகன்று நிற்பீரே, ஆலமுண்ட கண்டர்பாதம் அம்மைபாதம் உண்மையே.
எவ்வளவுதான் மனிதன் சேர்த்தாலும் எவ்வளவுதான் கற்றாலும் என்னைக்கோ ஒரு நாள் இந்த மண்ணுக்கு இரையாகத்தான் போகிறான் இல்லையா? சோ அதை கடந்து ஒரு நிலை அவன் அடைகிறது தான் ஒரு பெரிய வித்தை. சோ இது மரணத்தை வெல்லக்கூடிய வித்தை, அந்த பெரிய வித்தை. அப்போ நம்ம மரணத்தை நாம் வெல்ல வேண்டும் என்றால் மரணமில்லா ஒருவனை என்றும் நிலைத்திருக்கக்கூடிய நிரந்தரமான ஒருத்தனை எப்படி நாம் பற்று கொள்ள முடியும்? வேற ஒரு வார்த்தைகளில் மகான்கள் சொல்லி இருந்தாலும் அந்த நிரந்தரமான மெய்ப்பொருளை பற்றி கொள்ள வேண்டியது முக்கியம் என்பதனால்தான் இந்த வாழ்க்கையுடைய நோக்கமே. அதை கத்துக்கிறதுல தான் விரிவான இலக்காக இருக்க முடியும். இப்ப இருக்கிற பெற்றோர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, எதையோ கத்து தரும். ஆனா சாகா கலை இல்லை, இந்த உயர்ந்த கலைய, இறைவனை உணரும் கலையை யாராவது வந்து கற்றுத்தர முயற்சிக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்திலேயே பெரிய கலை எந்த கலைன்னா அந்த உயர்ந்த கலை, அந்த இறைவனும் அறியும் கலை, தன்னை அறிதல் என்னும் கலை. இதுல நீங்க ஆழ்ந்து போயிருந்தீங்கன்னா ஒரு நிலைக்கு மேல இந்த ஆன்மீக பாதையில போனீங்கன்னா இந்த உலகிலேயே மிகப்பெரிய வித்தைன்னா சொன்ன மாதிரி இந்த இறைவனை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய அந்த கலை இருக்கு பாருங்க, அதுதான் பெரிய கலை. இந்த மகான்களை பார்க்கிறோம், போற்றுகிறோம், வணங்குகிறோம், வழிபடுகிறோம். நம்மை போல ஒரு தாயின் வயிற்றில் அவங்க பிறந்தாலும் நம்மையே மறந்து நம்ம அவங்கள பெரிய கடவுளா பார்க்கிறோம். எதை கற்க வேண்டுமோ அவர்கள் அதை சரியாக கற்றார்கள். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய விஷயம்னு கேட்டீங்கன்னா இந்த தன்னை உணர்தல் தான். சோ அது எப்படி கிடைக்கும்? வேதாந்தம் பேசுவதால் கிட்டிடாது. எவ்வளவுதான் படிச்சாலும், எவ்வளவுதான் கேட்டாலும், எவ்வளவுதான் பேசினாலும் அனுபவபூர்வமாக உணரணும். வேதாந்தம் பேசுவதால் கிட்டிடாது, ஏட்டுச்சுரக்காய் கறிக்குதவாது. கரெக்டுங்களா? இனிப்பு பதார்த்தத்தை பத்தி பக்கம் பக்கமாக பேசினாலும் அதை சுவைக்காமல் அந்த சுவையை அறிய முடியாது. ஒரு விஷயத்தை ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக சொன்னாலும் அதை நீங்கள் அனுபவிக்காமல் உங்களால் அதை உணர முடியாது. எவ்வளவு வேணாலும் நம்ம படிக்கலாம், ஆனால் அதை அனுபவிக்கணும் இல்லையா? வேதாந்தம் பேசுவதால் கிட்டிடாது. ஆனா இதுல ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாமே அவனாக இருக்கிறான். அவனை மிஞ்சி வேற பொருளே இல்லை. அவன் எங்குமாக இருக்கிறான், அவனே அனைத்துமாக இருக்கிறான். அணுவாகவும் அந்த உயிராற்றல் இருக்கு, அண்டமாகவும் அந்த உயிராற்றல் இருக்கு, அதை தாங்குற பொருளாகவும் அந்த உயிராற்றல் தான் இருக்கு. எவ்வளவு அற்புதமான விஷயம் பாருங்க. தனக்குள்ளே தானடங்கி அண்டங்களாகி தாங்கி நிற்கும். அனைத்தும் உயிராற்றலா தான் இருக்கு, அதே தான் நம்மளாவும் இருக்கு. இதை எல்லாவற்றையும் தாங்கி கொண்டிருக்கின்ற இந்த பிரபஞ்சம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு? ஒண்ணுமே இல்லாம இருக்கு, சூன்யமா இருக்கு. ஆனா ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருக்கு. இப்போ வானத்தை பாக்குறீங்க, எட்ட கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் வானம்தான் இருக்கு. ஆனா அது சூன்யமா தெரியுது, ஒண்ணுமே இல்லாம தெரியுது. ஆனா அங்க சூட்சமமாவும் இருக்குன்னு சொல்றாங்க. அவ்வளவு விஷயங்களை தனக்குள்ளே வைத்து கொண்டிருக்கிறது. அந்த சூட்சும நிலைக்கு சென்றால்தான் அதை நம்மால் அனுபவிக்க முடியும். ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னா வானத்தை பார்த்து ஒண்ணுமே இல்லை தான். ஆனா சூட்சமமாவும் பிரபஞ்ச சக்தி நமக்குள்ள இறங்குதுன்னு நினைச்சோம்னா சூட்சமமாக இறங்கி கொண்டுள்ளது. ஒன்றுமே இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. உண்டு என்றால் அனைத்திலும் இந்த உயிராற்றல் உண்டு. பிரபஞ்சம் சூன்யமா இருக்குன்னு சொன்னா சூன்யம், சூட்சுமமா இருந்து அனைத்தையும் அறிந்திருக்குன்னா அனைத்துமே அதுக்குள்ள அடக்கம். அந்த சூட்சுமத்தை அனுபவித்து அறிந்து அனுபவிக்கிறதுலதான் ரகசியம். இவ்வளவு அண்ட சராசரமும் இந்த பிரபஞ்சம் என்ற ஒரு விஷயத்துக்குள்ளதானே இருக்கு. நம்ம தாங்கும் பொருளை பார்க்கிறோம், இந்த ஒரு பூமியை பார்க்கிறோம், கிரகங்களை பார்க்கிறோம், ஓகேங்களா? ஆனா அந்த மூளை பொருளை, அந்த மூலப்பொருளை நாம் உணர்ந்தோமா, நம்ம கண்ணு எதிரில் இருக்கிற விஷயத்தை பார்த்து வியக்கிறோம். சன் சூரியனை பார்த்து வியக்கிறோம், சந்திரனை பார்த்து வியக்கிறோம், பூமியை பார்த்து வியக்கிறோம். நம்ம ஐம்புலங்களுக்கு எட்டுகின்ற பொருள்களை எல்லாம் பார்த்து வியக்கிறோம். ஆனா இந்த பொருள்களுக்கெல்லாம் மூல கர்த்தாவான அந்த பிரபஞ்ச சக்தி என்ற ஒரு விஷயத்த மறந்துட்டோம், உணர மறந்துட்டோம். நம்ம அங்கிருந்து வந்தோன்ற விஷயத்த மறந்துட்டோம்.
விவேகானந்தர் வந்துட்டு இயற்கையை ரசிச்சுக்கிட்டு அப்படியே அந்த சூரிய அஸ்தமனத்தை பார்த்துட்டு இருந்தாராம். அப்போ வந்து அவர் சீடர்கள் கேட்டாரா, என்ன குரு இவ்வளோ ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்கன்ட்டு கேட்டிருக்காங்க. அப்ப விவேகானந்தர் சொல்லாத அவரை பார்த்து, நான் சூரிய அஸ்தமனத்தை பார்த்து ரசிக்கல, இவ்வளோ அழகா படைச்ச அந்த கடவுளை நினைச்சு வந்து ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ எவ்வளோ அழகா நம்ம ஞானிகள் வந்து யோசிச்சிருக்காங்க. இப்படி இந்த பிரபஞ்சத்தை பத்தி நம்ம அறிய போனோம்னா ஒரு நிலைக்கு அப்புறம் எல்லாமே அவன்தான்ட்டு அந்த மாதிரி ஆயிடும். ஸோ அங்க அங்க ஒரு அணுவும் அசையாதுன்ட்டு தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த பிரபஞ்சத்தை பத்தி ஆராய்ச்சியோ இல்லை தன்னை பற்றிய ஆராய்ச்சியோ ரெண்டுமே ஒண்ணுதான். ஆழ்ந்த தியானத்துக்குள்ள போயிட்டு மூழ்கி அதுக்குள்ள போகும்போது அந்த பிரபஞ்சத்துடைய முடிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுவே தான் நானாக வந்திருக்கிறேன். தானே ஆன தானே ஆன அந்த பரம்பொருள் நானாக வந்திருக்கிறது, எல்லாமாகவும் இருக்கிறது. இதையே தான் தத்துவமசி என்று சொல்றது. இறைவனை அறிவதற்கு போன நாம நம்மளை பத்தி தெரிஞ்சிடுவோம். கடவுளை அறிய போகிறோம், ஆனால் முடிவு என்ன தெரியுங்களா? நம்மை பற்றி நாம் அறிந்து கொள்கிறோம். என்னென்ன, நாம் தான் கடவுள் என்று. அந்த தேடுகின்ற பொருள் நாம் என்றதை அங்க போயிட்டு தான் நம்மளால் அறிய முடியுது. இறைவனே அடைய போய் அவனை அறிய போகும் அந்த கலை, அந்த பிரபஞ்சம் எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும். அப்போ இதை பத்தி வெளியில பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்களுக்குள்ள நீங்க போனா மட்டும்தான் இந்த ரகசியங்களை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். கடவுள் யார் என்று கேட்கிறவங்க கிட்ட நீங்கள் யார் என்று கேட்டு பாருங்கள், அவங்களுக்கு விடை இல்லை. நம்ம யாருக்குமே விடை இல்லை அதுல. ஆனா அத நீங்க உட்காந்து ஆராயும் பொழுது கடவுள் யாருன்னா நானுன்னு தெரிய வரும். நான் யாருன்னு பார்த்தா கடவுள்னு தெரிய வரும். அதேதான் கடைசியில நான் தான் கடவுள், நான் கடவுள்னு ஆயிடும். யோசிச்சு பாருங்க. இது ரொம்ப பெரிய ரகசியம். இது எவ்வளவு பேர் வெளில சொல்லியிருக்காங்கன்னு தெரியாது. இதை யோசிங்க. இந்த சூத்திரத்தை கத்துக்கோங்க. சிவசூத்திரத்துல வந்து கத்துக்கிட்டு இதை பயனடைங்க. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்பே சிவம், மனமே குரு. ஆத்மாவுக்கும்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.